கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திட்டத்தை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாட்டு மாணவர் ஒருவர் உலகின் எந்த நாட்டு மாணவரையும் விட தரமும் தகுதியும் குறைந்தவர் கிடையாது என்பதை காட்டும் திட்டம் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று துவக்கி வைக்கப்பட்ட திட்டமே நான் முதல்வன் என்ற அவரது கனவு திட்டம். இந்த திட்டத்தின் ஒரு முக்கிய அங்கமாகத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஜூன் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அன்று கல்லூரி கனவு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இது அரசு பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வி மேற்கொள்ளும் பயணத்தின் முதல் படியாக திகழ்கிறது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் தமிழ்நாட்டின் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உயர்கல்விக்கான மொத்த பதிவு தொகையை அதிகரித்து உயர்கல்வியில் சேர மாணவர்களுக்கு பல வகையான வாய்ப்புகளும் வழிகாட்டுதலும் வழங்குவதாகும். மாணவர்களின் ஆர்வங்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஏற்ற பல்வேறு உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்த விரிவான வழிகாட்டுதலை அளிக்கிறது. பள்ளிகளில் அமைக்கப்பட்டுள்ள கெரியர் கைடன்ஸ் குழுக்கள் மூலம் மாணவர்களும் பெற்றோர்களும் ஆலோசனை பெறுகின்றனர். உயர்கல்வி சேர்க்கை விண்ணப்பங்கள் மற்றும் நுழைவுத் தேர்வுகளுக்கான தயாரிப்பிலும் இந்த குழுக்கள் உதவுகின்றன. தொழில் நிபுணர்கள், பிரபல துறை அறிஞர்கள் மற்றும் கல்வியாளர்கள் மாணவர்களிடம் அவர்களுக்கு தேவையான உயர்கல்வி பற்றிய முழு விவரங்களையும் எடுத்து கூறி அவர்களின் எதிர்காலத்திற்கான பாதையையும் காட்டுகிறார்கள். கல்லூரி கனவு திட்டத்தின் ஒரு சிறப்பு பதிப்பாக அரசு பராமரிப்பு இல்லங்களில் மற்றும் சிறப்பு தேவைகள் உடைய மாணவர்களுக்காக தனிப்பட்ட வழிகாட்டு அமர்வுகள் நடத்தப்பட்டு இந்த மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்க்கப்பட்ட பின்பும் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவார்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே எட்டு முதல் மே பதிமூன்று வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்காக பாடத்திட்ட வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிபுணர்கள் மூலம் தொழில் வழிகாட்டும் அமர்வுகள் நடைபெற்று இதன் மூலம் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் மாணவர்கள் பயனடைந்து அவர்கள் தங்களது உயர்கல்வி திட்டமிடலுக்கான முதல் அடியை எடுத்து வைத்துள்ளார்கள். இந்த ஆண்டிற்கான நான் முதல்வன் கல்லூரி கனவு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திட்டம் தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் மாணவர்களின் திறன்களை வளர்க்கும் பயிற்சிகள், வழிகாட்டி புத்தகங்கள், கல்வி மற்றும் தொழில்துறைகளை சேர்ந்த கல்லூரிகள், தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் இணைந்து ஒரு முழுமையான அனுபவத்தை அவர்களுக்கு வழங்குகின்றன. பல லட்சம் மாணவர்களின் கனவுகளை நனவாக்கும், திறமைகளை வளர்க்கும், ஒரு புதிய தலைமுறையை உருவாக்கும் இந்த நான் முதல்வன் கல்லூரி கனவு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திற்கான பதிப்பு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் இன்று தொடங்கி வைக்கப்படுகிறது.